ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். காலை வணக்கம், பிரம்ம முகூர்த்த வணக்கம் கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப வருஷமாக நான் வந்து சாமி கும்பிட்றதுல ரொம்ப கஷ்டம், உடல் ஆரோக்கியம் கிடையாது, உபாதைகள் ஜாஸ்தி. பாருங்கள், எங்கள் வீடு இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன் சொல்லுங்கள், ரொம்ப நாளாக வந்து நான் வீட்டுக்கு நான் ஒன்றுமே பண்ண கிடையாது. பாருங்கள், அப்படி ஸ்க்ரீன் போட்டு தான், அவ்வளோதான் ஸ்க்ரீனு. ஆனால் வந்து நான் நினச்ச கலர் கிடைக்கல. அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குது ஏழையின் வீடு. ரொம்ப வந்து இந்த வீடு எப்படி கட்டுன்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப என்னை வந்து நேசிப்பீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் வந்து இந்த சிமிலி வாங்கியிருக்கேன். இது இது இல்லாமல் எவ்வளோ வீடெல்லாம் ஒரு பிசு பிசுப்பு கொடுக்குது. நான் ரொம்ப வீடு க்ளீனாக வச்சுருப்பேன், எல்லாருக்குமே தெரியும், எங்கள் ஏரியாவுக்குமே தெரியும். பாருங்கள் அப்படியே பாருங்கள், ஃபுல்லு வீடு க்ளீன் பண்ணிட்டோம். நம்ம வந்து சின்ன வீடு, எந்த வசதி எல்லாம் எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும், எல்லாம் கீழே தான் வைக்கணும். எல்லாம் ஏன்னா அந்த பேர் என்ன, மேஸ்திரிங்க எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. கட்டும்போது உனக்கு செல்ஃப் வைஸ் தரேன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அப்பப்போ வந்து அன்னாடம் வந்து நம்ம டெய்லி சம்பாரித்து நூறுரூவா கிடைச்சா தான் சாப்பாடு அப்படின் போது எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு இந்த வீடு கட்டுறதுக்கு ரொம்ப எனக்கு அவங்க எங்கள் அம்மாவுக்கு இவர் வீடு கட்டி கொடுத்தாரு. பாருங்கள் எப்படி நல்லா இருக்குங்களா, பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடு கட்டினது இந்த உலகத்தில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டாங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினது எங்களுக்கு தான் தெரியும். அந்த வீடு கட்டுறதுக்கு ஒவ்வொரு சேவராக எழுப்பி கட்டினது அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி பல சோதனைகள் வேதனை வந்து நிறைய நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் நான் பெரிய வீடியோ போடுறேன். ஓகே செல்லக்குட்டிங்களா, நிறைய விஷயங்கள் உங்களை சொல்ல விரும்புகிறேன். என் என்னுடைய தெய்வம் எங்கள் பாபா தான் காப்பாற்றணும் எல்லாத்துக்கும். அவர் தான் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்தது எங்கள் பாபா தான். Okay bye, thank you. நீங்களும் இதை மாதிரி சின்ன வீடு வாடகையிலே இருக்காதுங்க. சின்னதாக ஒரு வீடு இருந்தாலும் நிறைய செல்ஃபு வச்சுக்கணும். நிறைய உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு வீடு விஷயத்தில் இப்போ நான் தண்ணிப்பட்ட பல கோலி விளையாடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தெரியாது, இப்போ நிறைய கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு நான் எல்லாம் வந்து நான் தான் நான் தான் இழந்துட்டேன், எனக்கு தெரியல. அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. Okay bye, thank you. Follow பண்ணிக்கோங்க செல்லக்குட்டிங்களா, பிரபஞ்சம் சகோதரிங்களா.